கடமையானவர் அவருடைய பெயரில் முதல்ல கொடுக்கணும். யார் மீது கடமை? சுருக்கமாக சொல்ல போனால் ஜக்காத் யார் மீது கடமையோ அவர் மீது குர்பானியும் கடமை. கொஞ்சம் சட்டங்கள்ல இதுல ஜக்காத்து அல்லாம வேறு சில சட்டங்கள்லாம் இதுல இருக்குது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் கடமையாகிறது அசையும் பொருள் இருக்கணும். அசையா பொருள்கள், காலி மனைகள், நிலங்கள், இதெல்லாம் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட பணமா இல்லை கேஷா இல்லைன்னா ஜக்காத்து கடமையாகாது. குர்பானி அப்படி இல்லை. வசிக்கிற வீட்டுக்கு மேலே கூடுதலாக ஒரு வீடு வச்சிருந்தாரு, அந்த வீட்டினுடைய மதிப்பு சில லட்சங்களா இவருக்கு குர்பானி கொடுக்கணும். கையில பணமே இல்லாட்டாலும் சரிதான். ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இடம் இருக்குது, காலி மனை இருக்குது, அந்த காலி மனையினுடைய மதிப்பு சில லட்சங்களா, இவற்றை கையில பணம் இல்லாட்டாலும் கடன் வாங்கியாவது ஜக்காத் அவர் கொடுத்து தான் ஆகணும், குர்பானி அவர் கொடுத்து தான் ஆகணும். அப்ப இந்த குர்பானியை பொறுத்த வரைக்கும் இது கடமையாகிற விதமும் ஜக்காத்து கடமையாகிற விதமும் வேற. ஜக்காத்து கடமையாகிறதுல எதை பார்ப்பாங்கன்னா, அசையும் பொருள்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒருத்தர் இடத்துல நிசாபுன்னு சொல்லப்படுகிற உச்ச வரம்பு இருக்கணும். குர்பானி கடமையாகிறதுக்கு அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்தையுமே கணக்கில் வைப்பாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒருத்தர்ட்ட ரெண்டு டூ வீலர் வச்சிருக்கிறார், அவர் பணக்காரர் அல்ல, ரெண்டு டூ வீலர் வச்சிருக்கிறார், தேவைக்கு அதிகமாக வச்சிருக்கிறார். அந்த இன்னொரு டூ வீலருடைய மதிப்பு இப்போ வித்தா எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகுமா, அவர் மீது குர்பானி கடமை. ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறாருன்னு வைங்க, பணக்காரர் இல்லை, ஆனால் ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறார், தேவைக்கு ஒன்று தான். இன்னொரு செல்போனை வித்தா ஐம்பதாயிரம் ரூபாய் உதாரணத்துக்கு போகும்னா அவருக்கு குர்பானி கடமை. இதுதான் ஜக்காத்தும் குர்பானியும் வேறுபடுறது இங்கே தான். ஜக்காத்துல இந்த மாதிரி பொருள்கள்லாம் வராது, அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். குர்பானி கடமையில இதெல்லாம் பார்ப்போம். ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகள் போக என்னவெல்லாம் கையில வச்சிருக்கிறானோ அதனுடைய மதிப்பை கூட்டி அதனுடைய மதிப்பு சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் வந்தா குர்பானி கடமை. பணம் இல்லையே அவர்கிட்ட, அதை வித்தாவது குர்பானி கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பெண்கள் எல்லா பெண்கள்கிட்டையுமே நகை இருக்குது. நகையை தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பத்தே முக்கால் பவுன் அதுதான் அசல் ஜக்காத்து குர்பானி கடமையாகிறதுக்கு. அப்ப பெரும்பாலான பெண்கள் பதினோரு பவுனு பதினஞ்சு பவுனுன்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க பேர்ல தனியாக ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு ஆடு வாங்க முடியலையா, கூட்டு குர்பானியில சேருங்க, முறையா யார் கொடுக்குறாங்களோ அங்கே சேருங்க. ஆக இதுவெல்லாம் குர்பானியினுடைய சட்டத்திட்டங்கள், அதை பேண வேண்டிய அவசியம் இருக்குது. குர்பானியினுடைய இதர ஒழுக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் இதுடைய காலை பயான்ல சொல்லுவோம். ஆக மூன்று விஷயங்களை இந்த நேரத்தில் கடைசியாக நினைவுபடுத்தி கொள்கிறேன். முதலாவது, இந்த நாட்கள் நாம ஹஜ்ஜினுடைய அமல்களை இங்கிருந்து கொண்டே பெறலாம். அந்த அமல்களை முயற்சி பண்ணுங்க. அரஃபாவுடைய நோம்போடு அந்த அமல்கள் செய்ய முயற்சி செய்யுங்க. இரண்டாவது தக்பீர். அரஃபா நாளிலிருந்து பதிமூணு வரைக்கும் உள்ள தக்பீர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த தக்பீர் ஒரு தடவையாவது சொல்வது வாஜிபா இருக்குது. மூன்றாவது இந்த குர்பானியினுடைய விஷயங்கள். இந்த மூன்றையுமே மார்க்கம் சொல்லக்கூடிய முறைகள் படி பேணி நடந்து அல்லாஹ் அதனுடைய முழுமையான நன்மையை பெறக்கூடிய தௌஃபீக்.